ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் லலிதா ஜுவல்லரியில் பழைய சில்வர் ஜுவல்லரியை கொடுத்து புதுசாக நான் சில்வர் ஜுவல்லரி எடுத்திருந்தேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா போன மே மந்த்து நான் சென்னை வந்திருந்தேன். ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் நான் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 100% நோ வேஸ்டேஜில் நான் கோல்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதே நேரத்தில் அந்த நாள்லேயே நான் சில்வர் ஜுவல்லரியும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நான் ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் என்ன ஜுவல்லரி வாங்கினேன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பழைய சில்வர் ஜுவல்லரியை கொடுத்தேன். அதுக்கு வந்து எவ்வளோ எனக்கு வந்து வேஸ்டேஜ் மைனஸ் பண்ணிவிட்டு மீதி வந்து எனக்கு எவ்வளோ லாபமாக வந்துச்சு, அதோடு வந்து நான் புதுசாக என்ன சில்வர் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். நாங்கள் போன பிரான்ச்சு பார்த்திங்கன்னா ஆவடி பிரான்ச்சு. ஆவடியில் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாக வந்து கோல்டு தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து சில்வர் ப்ளஸ் வந்து ப்ரைடல் செட்டெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து கோல்டு ப்ரீ புக்கிங் ஸ்கீமை முடிச்சுட்டு அதோடு வந்து சில்வர் பார்க்குறதுக்காக ஃபஸ்ட் ஃப்ளோரு போயிருந்தோம். நான் எப்போவுமே வந்து சில்வருக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் தரமாட்டேன். ஆனால் அந்த டைம் எதுக்காக வாங்கினேன்னா பாப்பாவுடைய கொலுசாக இருந்துச்சு. அந்த சரடு மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா, ஒரே ஒரு முத்து வச்சு அந்த கொலுசாக இருந்துச்சு. ஒரு 2 வருஷமாக போட்டுக்கிட்டு இருந்ததுனால ஒரேடியாக ஊருக்கு வரோம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தேன். அவங்க வந்து நல்லா ரீசனபிளாக எனக்கு அந்த பழைய சில்வர் ஜுவல்லரியை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு வேஸ்டேஜாக டிடெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது பர்டிகுலர் கிராமை எனக்கு வேஸ்டேஜாக டிடெக்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வாங்கும் போது என்ன ப்ரைஸோ அதே ப்ரைஸுக்கு எனக்கு வந்து வேஸ்டேஜ் போக வந்துருந்துச்சு. எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அவங்க எஸ்டிமேஷனு. நான் என்ன ஜுவல்லரி வாங்கினேன் அதோடைய பில் டீட்டெயிலும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த பில்லு ஓல்டு கொலுசு கொடுத்தேன் இல்லைங்களா, அதுவுடைய பில்லு தான். எவ்வளோ கிராம் இருந்துச்சுன்னா அந்த ஓல்டு கால் கொலுசு 14.440 கிராமு இருந்துச்சு. வேஸ்டேஜாக எவ்வளோ கிராம் மைனஸ் பண்ணியிருந்தாங்கன்னா 5 கிராம் எனக்கு மைனஸ் பண்ணிவிட்டு 9.386 கிராமு எனக்கு வந்து அமௌண்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு கிராமுடைய ரேட்டு சில்வரு 25/5/2025 அன்றைக்கி 111 ரூபாய் இருந்துச்சு. எனக்கு அந்த 9.386 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா 1042 ருபீஸ் எனக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பழைய சில்வர் ஜுவல்லரி நான் வந்து சேஞ்ச் பண்ணும் பொழுது அவங்க எடுத்துக்கிட்டு எனக்கு வேஸ்டேஜ் போக மீதி இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு பில்லாக கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நான் நியூ ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது எனக்கு எவ்வளோ பில்லு வந்துச்சுன்னு பார்க்கலாம், எவ்வளோ லாபம் வந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பில்லு நான் புதுசாக ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணேன் இல்லைங்களா சில்வரு, அதுடைய பில்லு தான் இது. 25/5/2025. பேர் வந்து சாவித்ரி. நான் கொலுசை மாற்றி செயினாக வாங்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய கொலுசு இருக்குது, அதில் ஒரு கொலுசு தான் அருந்துடுச்சு. அதனால் நான் செயினாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு செயின் தான் வாங்கியிருந்தேன். அந்த செயினுடைய கிராமு 8.170 கிராமு. நெட் வெயிட்டும் சேமாக தான் இருந்துச்சு. டிஸ்கவுண்ட்டு 0.79 டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. வேல்யூ எவ்வளோன்னா அந்த 8 கிராமுக்கு 1102 ரூபா வேல்யூ போட்டிருந்தாங்க. இந்த செயின் மட்டும் நான் வாங்கலை. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் போட்டு போகிறதுக்கு ஸ்டட்டு இல்லை, எல்லாமே கோல்டாக இருக்குது. ஆல்ரெடி போட்டிருந்த சில்வர் ஸ்டட்டு உடஞ்சிடுச்சு. அதனால் புதுசாக ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ண போகிறா. அதனால் ஒரே ஒரு ஸ்டட்டு மட்டும் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு சில்வர் ஸ்டட்டும் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுவுடைய அமௌண்ட்டு 240 ரூபா. சில்வர் ஸ்டட்டை பொறுத்த வரையும் லலிதா ஜுவல்லரியில் பீஸ் வைஸ் தான் அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க. கிராம் பேஸில் சில்வர் ஸ்டட்டெல்லாம் இல்லை. அந்த ஸ்டட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. நான் ஒரு ஸ்டட்டு வாங்கியிருந்தேன், அதுவுடைய அமௌண்ட்டு 240. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்து இருந்துச்சுன்னா ஸ்டட்டு ப்ளஸ்ஸு சில்வர் செயின் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும் பொழுது 1342 ரூபா வந்துருந்துச்சு. இதில் 1.5% ஸ்டேட்டு ஜிஎஸ்டி, 1.5% சென்ட்ரல் ஜிஎஸ்டி, 20 ரூபாய் 20 ரூபாய் 40 ரூபாய் எக்ஸ்ட்ரா எனக்கு ஜிஎஸ்டியாக ஆட் ஆகி 1382 ரூபா வந்துருந்துச்சு. பழைய சில்வர் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எடுத்திருந்தாங்கன்னா 1042 ரூபாய்க்கு எடுத்திருந்தாங்க. எக்ஸ்ட்ரா நான் வந்து 340 ரூபாய் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. பழைய ஜுவல்லரியை மாற்றிட்டு புதுசாக எடுக்கும் பொழுது எனக்கு வந்து அதிகமாக லாஸ் ஆகலை. எக்ஸ்ட்ரா ஒரு 60 ரூபாய் தான் கொடுக்குற மாதிரி வந்துருந்துச்சு. நான் எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு ஸ்டட்டு வாங்கினதுனால தான் 340 ரூபாய் நான் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் எனக்கு இந்த பழைய சில்வர் ஜுவல்லரியை மாற்றி புதுசாக ஜுவல்லரி எடுத்ததில் எந்த ஒரு லாஸும் கிடையாது, கரெக்டாகவே இருந்துச்சு. ஏன்னா பழைய சில்வர் ஜுவல்லரியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கம்மியான அமௌண்ட்டுக்கு எடுத்திருப்போம். 60 ரூபா 50 ரூபா ஒரு கிராமுக்கு எடுத்திருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா 100 ரூபா கிட்ட வந்துடுச்சு. பாதிக்கு பாதி வந்ததுனால நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜுக்குன்னு அவங்க டிடெக்ட் பண்ணாலும் நம்ம என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருந்தோமோ பழைய டைமில் அதே ப்ரைஸ்லேயே வந்து நிற்குது. அதனால் நான் எனக்கு இந்த ஜுவல்லரியை மாற்றினதில் லாஸும் இல்லை, அதே நேரத்தில் ப்ராஃபிட்டும் இல்லை. அப்படியே சேமாக டேலி ஆகிடுச்சு. பழைய ஜுவல்லரியுடைய ரேட்டுக்கு எனக்கு இப்போ கிடச்சிடுச்சு. வேஸ்டேஜ் டிடெக்ட் பண்ணாலும் அப்படியே கிடச்சதுனால எனக்கு வந்து லாஸே கிடையாது, எனக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்குது. ஏன்னா லலிதா ஜுவல்லரியில் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் சில்வருக்கு கிடையாது. எனக்கும் வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் எதுவும் போடல, நீங்களே பார்க்குறீங்க. அதனால் நம்மக்கிட்ட வந்து பழைய சில்வர் ஜுவல்லரி இருந்துச்சுன்னா இது மாதிரி நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். லலிதா ஜுவல்லரியில் நான் காயினாக தான் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து
காயின் வந்து வாங்க முடியல. காயின் வந்து 1 கிராம் 2 கிராம்லாம் கிடையாது. ஸ்டார்டிங்காக வந்து 5 கிராமில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் காயின் வாங்கி திரும்ப அதை சேர்த்து வச்சு திரும்ப அதை வந்து ஜுவல்லரியாக மாற்றுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நம்ம வந்து கோல்டு அது மாதிரி சேர்த்து வைக்கலாம், ஆனால் வந்து சில்வரை அது மாதிரி காயின் வாங்கி திரும்ப அதை ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணுறது எனக்கு இன்னும் பெரிய ப்ராசஸ் மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வாங்கும் பொழுதே ஜுவல்லரியாகவே வாங்கிட்டேன். ஏன்னா வந்து மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது, வேஸ்டேஜும் கிடையாது. இதுவே காயின் வாங்கினா நம்மளுக்கு வந்து ஏன்னா டையிங் சார்ஜஸ் எல்லாம் போடுவாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணுறதுக்கு நம்ம ஒரேடியாக இது மாதிரி சில்வர் ஜுவல்லரியை வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். நான் என்ன சில்வர் ஜுவல்லரி வாங்கினேன் அப்படின்றத நான் காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த செயின் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு, திக்காகவும் இருந்துச்சு. இந்த டாலர் நான் வாங்கலை, இந்த டாலர் ஆல்ரெடி இருந்துச்சு என்கிட்ட. அதனால தான் இந்த செயினே நான் வந்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஊருக்கெல்லாம் போகும்பொழுது, ட்ராவல் பண்ணும்பொழுதெல்லாம் இந்த செயின் நம்ம போட்டு கூப்பிட்டு போகலாம், கோல்டு போட முடியாதுன்னு நான் வாங்கியிருந்தேன். இந்த டாலர் வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு லண்டன் போகும்போது வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்துருந்தார் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி. அதோடைய செயின் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். ஆல்ரெடி வந்து லண்டன் செயினெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்ப மெலிசாக இருக்கும். அது வந்து அருந்துடுச்சு. அதனால் அந்த டாலர் மட்டும் தனியாக இருந்துச்சா. இதுக்காகவே நான் ஒரு செயின் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே நேரத்தில் பாப்பாவுடைய கொலுசும் அருந்ததுனால அதை அப்படியே செயினாக வாங்கி போட்டுட்டேன். இதுக்குன்னே இந்த டாலர் போட்டால் மாதிரி இருக்குது, வாங்கி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப திக்காக இருக்குது, நல்லா ஒரு ஃபினிஷிங்கெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபினிஷிங்கெல்லாம் நல்லாவே இருக்குது. வேஸ்டேஜே கிடையாது, மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது. இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபினிஷிங்கெல்லாம் இருக்குது. எதுவும் அருந்துடுற மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து இது மாதிரி சில்வர் நீங்கள் கன்வெர்ட் பண்ணோன்னா ஜுவல்லரியாக லலிதா ஜுவல்லரியை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். நான் வாங்கணும்னு சொல்லலை, எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே நேரத்தில் எனக்கு வந்து ப்ராஃபிட்டாகவும் இருக்குது. அவங்களுடைய ஸ்கீமெல்லாம் கூட ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதுனால நான் எப்போவுமே லலிதா ஜுவல்லரியில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். சில்வரும் இப்போது பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல்ட்டு எதனா வாங்கணும் சில்வர்லன்னா லலிதா ஜுவல்லரிக்கு தான் போவேன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு வந்து ஸ்டட்டும் வாங்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதோடைய பிக்சரும் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.